அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்ம எந்த விதமான வஜீஃபாக்களோ திக்ருகளோ நம்ம பார்க்க போகிறது கிடையாது. அதைவிட மேலான ஒரு சிறந்த நற்செயலினுடைய சிறப்பையும் அதை செய்தவர்களுக்கு நடந்த அதிசயங்களையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டு சம்பவங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு முறை சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்களும் இஸ்ராயல் அலைஹி வஸல்லம் அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது இஸ்ராயல் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இதை பாருங்கள், ஒரு மையத்து நடந்து போகுது அப்படின்னு. அப்போது சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இல்லையே, அவர் உயிரோடு தானே நடந்து போயிட்டுருக்காரு, அவரை பார்த்து நீங்கள் மையத்து நடந்து போகுது அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது இஸ்ராயல் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இல்லை, நாளைக்கு இந்நேரம் அவர் மௌத்தாயிருப்பார் அப்படின்னு. அதற்கு பிறகு சில காலங்கள் போகுது, சில ஆண்டுகள் போகுது. பல வருடங்களுக்கு பிறகு சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபரை நல்ல நிலைமையில பார்க்குறாங்க. நல்ல நிலைமைனா ஊருக்குள்ளேயே பெரும் செல்வந்தராக இருக்கார். அது மட்டுமல்ல, அவருடைய முகத்தை பார்த்தாலே இவர் நபிமாரா அல்லது சுஹதாக்களா சாலிஹின்களா அப்படின்ற அளவிற்கு மக்கள் கேட்கக்கூடிய அளவிற்கு அவருடைய முகத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு தனிப்பட்ட ஒரு ஒளியை கொடுத்துருக்கான். அதனால் அந்த நபரை பார்த்து ஆச்சரியப்பட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க திரும்பவும் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க, இஸ்ராயலே, நீங்கள் சொன்ன அந்த நபர் இவர்தானா அல்லது இவரை போல வேற ஒருத்தரா அப்படின்னு கேட்கும்போது இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், இல்லை இல்லை, அதே நபர் தான் இந்த நபர் அப்படிங்கும்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆச்சரியமாக கேட்குறாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க நாளைக்கு நேரம் மௌத்தாய் கிடப்பாருன்னு, கிட்டத்தட்ட அவரை பார்த்துட்டு 40 ஆண்டு காலம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லும்போது இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், அவர் செய்த ஒரே ஒரு நற்செயலின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவருடைய ஆயுள 40 ஆண்டு காலமாக நீடித்து கொண்டே வருகிறான். மேலும் அவர் இன்னொரு நற்செயலின் காரணமாக அவருக்கு ஆயுள் நீட்டித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆச்சரியமாக கேட்குறாங்க, அது என்ன நற்செயல் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மனிதர் ரொம்ப பசியோடு இருந்தாங்க. தன்னுடைய வீட்டுக்கு உணவை வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போகிற வழியில் 2 நாளாக சாப்பிடலை அப்படின்னு சொல்லி ஒரு நபர் கையேந்தி கேட்கும்போது அவருடைய பசியை பொருட்படுத்தாமல் அந்த நபர் அந்த நபருக்கு அந்த உணவை கொடுத்துட்டாங்க. சதக்காவாக கொடுத்த அந்த காரணத்தினால தான் 40 ஆண்டு காலம் அல்லாஹ் தஆலா ஆயுளை நீடிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவருடைய மற்றொரு செயல் என்ன அப்படின்னா, அவர் கொடுத்ததுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா அவருக்கு இப்போதைய நிலைமைக்கு அவருக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை நியாமத்துக்களுக்கும் அவர் நன்றி சொல்லாமல் இருந்ததே இல்லை. இந்த இரண்டே காரணத்தினால தான் அவர் இன்னும் உயிரோட இருக்காரு, இன்னும் செல்வாக்கோட நல்ல நிலைமையிலையும் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பாருங்க.
ரொம்ப சின்ன இலகுவான விஷயங்கள் தான், நம்ம எல்லோராலுமே செய்யக்கூடிய வகையில் ரொம்ப சின்ன அமல் தான். ஆனால் இதற்கு இவ்வளவு ஆச்சரியங்கள் நடக்குது அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லோருமே செய்யக்கூடியவங்களாக மாறணும். இதே போல் மற்றொரு சம்பவத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் ஒரு சின்ன பையன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, மூசாவே எனக்காக அல்லாஹ்விடத்தில் ஒரு துவாவை கேட்க முடியுமா அப்படின்னு. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, கேளுங்க, உங்களுக்கு அப்படி என்ன துவா சொல்லுங்க, நான் அல்லாஹ்விடத்தில் கேட்குறேன் அப்படின்னு. அப்போது அந்த சின்ன பையன் சொன்னாங்களாம், எனக்கு பெரும் செல்வாக்கோட ஒரு வாழ்க்கை வாழணும், அது மாதிரி ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க அப்படிங்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்கிறாங்க, அப்படின்னா உங்களோட ஆயிலை ரெண்டாக பிரிச்சுக்குவோம், முதல் 30 ஆண்டு காலம் அல்லது பின்னாடி இருக்கக்கூடிய 30 ஆண்டு காலம், இதில் எந்த 30 ஆண்டு காலம் நீங்கள் செல்வாக்கோட வாழணும்னு சொல்லுங்கள், நான் அல்லாஹ்விடத்தில் கேட்குறேன் அப்படிங்கும்போது அந்த சின்ன பையன் ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு பதிலை சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் 30 ஆண்டு காலம் முன்னாடி இருக்கக்கூடிய 30 ஆண்டு காலம் நல்லா வாழ்ந்துடுறேன், எல்லாத்தையும் நான் பார்த்துட்றேன், அதற்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அதே போல் அல்லாஹ்விடத்தில் அந்த மாதிரியான ஒரு துவாவை கேட்குறாங்க. அதே போல் அல்லாஹ்வும் அந்த சின்ன பையனுக்கு ரஹ்மத்தையும் வரக்கத்தையும் கொடுத்து 30 ஆண்டு காலம் பெரும் செல்வாக்கோட அந்த பையன் வாழ்ந்து வந்தாங்களாம். அதற்கு பிறகு சில வருடங்களுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பையனை பார்க்கும்போது 30 ஆண்டு காலம் முடிஞ்சுது. அதற்கு பிறகும் இந்த நபருடைய வாழ்க்கை ரொம்ப செல்வாக்கோடு இருக்கிறத பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஆச்சரியம். அல்லாஹ்விடத்தில் போய் கேட்டாங்களாம், அல்லாவே 30 ஆண்டு காலம் தானே இந்த நபருக்கு செல்வாக்கு, இது அதையும் தாண்டி ஒரு செல்வாக்கு இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானா, நான் கொடுத்த நியாமத்துக்கள்லேருந்து அந்த நபர் மற்றவங்களுக்கு கொடுக்கறதில்ல தாமதப்படுத்தவே இல்லை, யார் என்ன கேட்டாலும் கொடுப்பான், அதனால தான் நான் அதிகமாக கொடுத்துட்ருக்கேன். இன்னும் அவருடைய 30 ஆண்டு காலம் நீட்டிக்கப்படுது. என்ன காரணம் அப்படின்னா அவர் நான் கொடுத்ததற்கு நன்றி சொல்லாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை, அதனால தான் 30 ஆண்டு காலம் முடிஞ்சதுக்கு பிறகும் அவர் நல்ல நிலைமையில இருக்கார், அவர் வாழ்கிற வரைக்கும் அவர் நல்ல நிலைமையில தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானாம். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பாருங்க. எந்த விதமான ஒரு பெரிய கஷ்டமும் இல்லை. நமக்கு அல்லாஹ் கொடுத்ததுலேருந்து மற்றவங்களுக்கு சில பொருட்களையோ சில பணங்களையோ நம்ம கொடுக்குறோம், அவ்வளோதான். இன்னும் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு அல்ஹம்துலில்லாஹ்னு நன்றி சொல்கிறோம். இந்த இரண்டு வார்த்தை எப்படிப்பட்ட அதிசயங்கள் எல்லாம் நிகழ்த்துது அப்படின்னு பாருங்க. மேலும் தர்மம் செஞ்சோம் அப்படின்னா எந்த மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சில விஷயங்களை மட்டும் நான் இங்கே சுருக்கமாக உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன். அதாவது தர்மம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய நோய்கள் தடுக்கப்படுது, அவமானங்கள் தடுக்கப்படுது, அல்லாஹ்வினுடைய கோபத்தை தணிக்கக்கூடியதாக இருக்குது, இன்னும் 70 துன்பங்களை நீக்கக்கூடியதாக இருக்குது, இன்னும் கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பும் நமக்கு கிடைக்குது, இன்னும் முசீபத்துக்கள்லேருந்து பாதுகாப்பு கிடைக்குது, இன்னும் வாழ்நாள் அதிகரிக்குது, பொருளாதாரம் உயர்த்தப்படுது, இன்னும் பாவங்கள் நீக்கப்படுது, இன்னும் நிழல் தரும் ஒரு மரமாக நமக்கு இருக்குது இரு உலகிலும். இன்னும் பொருளாதாரத்தின் வளர்ச்சியின் இது முதல் படியாக இருக்கு. இன்னும் மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இந்த அமல் முதலாவதாக வந்து நமக்கு கை கொடுத்து உதவக்கூடியதாக இருக்கு. மேலும் சில ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்து கொள்ளாதே, அல்லாஹ் உன் மீது தன் அருளை முடிந்து வைத்து கொள்வான். எனவே உன் சக்திக்கேற்ப சிறிதளவாவது தர்மம் செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கு நம்மள பலருக்கும் கடன்களும் பணப்பிரச்சனையும் எங்கிருந்து வருது அப்படின்னா இந்த குணத்திலிருந்து தான் வருது. நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்தா நம்மளுடைய பணம் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் அல்லாஹ் நமக்கு கொடுக்க மாட்டான்? நான் என்கிட்ட கேட்கக்கூடிய சில பேரை நான் கேட்பேன், நிறைய கடன் இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களோட வாழ்க்கையை நீங்கள் பாருங்கள், என்ன தப்பு செய்கிறீங்கன்னு பாருங்கன்னு சொல்வேன். அதில் ஒரு தப்பு இதுதான். அதாவது அல்லாஹ் நமக்கு கொடுத்ததுலேருந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அல்லாஹ் தாலா நமக்கு தாராளமாக கொடுப்பான். நம்ம முடிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹும் முடிஞ்சு வச்சுக்குவான். எனவே இந்த ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கடன்களை எல்லாம் காணாமல் ஆகும். மேலும் ஒரு ஹதீஸ், இது ஆண்களும் பெண்களும் கட்டாயமாக கவனிக்கணும். ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் நன்மையை எதிர்பார்த்தவனாக தன் குடும்பத்திற்கு செலவு செய்தால் அது அவனுக்கு தர்மமாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது தன்னோட குடும்பத்துக்கு தாராளமாக செலவு செய்யணும். இதை கட்டாயம் ஆண்களும் பெண்களும் யோசிக்கணும். எப்போ நம்ம நம்மளுடைய குடும்பத்துக்கு தாராளமாக செலவு செய்யணுமோ அப்போவே அல்லாஹ் தஆலா நமக்கு தாராளமாக கொடுப்பான். தர்மத்தில் இது ஒரு மிகச்சிறந்த தர்மம், குடும்பத்துக்கு தர்மம் செய்யறது. அடுத்தது, நீங்கள் நேசிக்கும் பொருட்களிலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைய மாட்டீர்கள். எந்த பொருளை நீங்கள் செலவு செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிந்தவனாக இருக்கின்றான். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தர்மம் செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் ரொம்ப மோசமான விஷயங்கள் பண்ணுவாங்க. இப்போது தன்னுடைய ஆடையை தர்மம் செய்ய சொன்னால் அவங்க கிழிஞ்ச ஆடையை, ரொம்ப மோசமான ஒரு ஆடையை தர்மம் செய்வாங்க. இதைத்தான் அல்லாஹ் வெறுக்கிறானாம். தன்னுடைய குரான்லேயே அல்லாஹ் சொல்கிறான், உங்ககிட்ட இருக்கிறதுல சிறந்ததை எதை நீங்கள் தானம் செய்கிறீங்களோ அப்போ தான் அதற்குண்டான நன்மையை நீங்கள் அடைவீங்க. இன்னும் அல்லாஹ் தாலா நம்ம எதை தர்மம் செய்கிறோமோ அதை நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் கடன் அதிகமாக இருக்கிறவங்க, கஞ்சத்தனம் பண்ணுறவங்க, பண தேவை உடையவங்க எல்லோருமே இந்த குரானுடைய வசனத்தை நல்லா உட்கார்ந்து படித்து பார்த்து யோசித்து உங்களோட வாழ்க்கையை மாற்றுங்க. உங்ககிட்ட இருக்கிறதுல சிறந்ததை மற்றவங்களுக்கு கொடுங்க.
இன்னும் உங்ககிட்ட ஒரு தொகை இருக்கா, அதில் நல்ல ஒரு பெரிய தொகையை ஒரு நபருக்கு முழுசாக கொடுங்க. அவங்களுடைய சந்தோஷத்தை பாருங்க. அந்த சந்தோஷத்துக்கே அல்லாஹ் தாலா நம்மளோட வாழ்க்கையவே மாற்றுவான். இன்னும் கடனில் இருக்கிறவங்க, கஷ்டப்படுறவங்க எல்லாருமே தர்மம் செஞ்சால் தன்னோட காசு குறைஞ்சிரும் அப்படின்னு நினைப்பாங்க. கட்டாயம் ஒருபோதும் குறையாது. நம்ம எந்த அளவு தர்மம் செய்கிறோமோ அதை நம்ம விதைக்கிறோம், கண்டிப்பாக அது முளைச்சி நமக்கு வந்து நிழல் தரும். எங்கே இரு உலகிலும் நிழல் தரும். நிழல் அப்படின்னா மறுமையில் நமக்கு மஹ்ஷர் மைதானத்தில் எந்த விதமான நிழலும் இல்லாத சமயம் அந்த நிழல் நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் நிழல் அப்படிங்கிறது நம்முடைய பொருளாதாரம், நமக்கு ஒரு நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்துக்குமே ஒரு நிழல் தரக்கூடியதாக இருக்குது. மேலும் ஒரு ஹதீஸ், தேவை போக எஞ்சியதை தர்மம் செய்வதே சிறந்ததாகும். மேலும் முதலில் உமது வீட்டாரிடமிருந்து தர்மம் செய்ய ஆரம்பிப்பீராக அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தேவை இருக்கா, அதை முடிச்சுட்டு நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதை நம்ம தர்மம் செய்ய கற்றுக்கணும். அதில் தான் மிகச்சிறந்த நன்மை இருக்குது, அதுதான் சிறந்த தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தர்மம் செய்கிறத முதல்ல நம்ம வீட்டில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். முதல்ல நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவைகளை நம்ம நீக்கணும். அதுவே மிகச்சிறந்த தர்மம் தான். மேலும் ஒரு ஹதீஸ், தமது செல்வங்களை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுவோருக்கு உதாரணம் ஒரு தானியம் அது 7 கதிர்களை முளைக்கச் செய்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியங்கள் உள்ளன. தான் நாடியோருக்கு அல்லாஹ் இன்னும் பன்மடங்காக கொடுக்கிறான். அல்லாஹ் தாராளமானவன், அறிந்தவன் என்று கூறுகிறான். ஆக ஒவ்வொரு முறையும் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யும்போது 1 + 7 + 100, அதாவது 700 மடங்கு நன்மைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு தர்றான். அல்லாஹ்வின் பாதையில் நம்ம 1 லட்சத்தை நம்ம தர்மம் செஞ்சோம் அப்படின்னா 70 லட்சம் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தே தீருவான். ஆதமுடைய மகனே, நீ கொடு, செலவிடு, உனக்கு நான் செலவிடுகிறேன், கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக நாம் சதக்கா செய்யும் போது இறைவனுக்கும் நமக்கும் பொருளாதாரத்தை வழங்குவான். கொடுக்க கொடுக்க நம் செல்வத்தை நாம் அறியாப்புறத்திலிருந்து இறைவன் வளர்த்துத்தான் கொடுப்பானே தவிர நமது செல்வம் தான தர்மங்களால் குறைவதில்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய பதிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய சகோதரிகள் எவ்வளோதான் வஜீஃபாக்கள் போட்டாலும் எங்களுடைய கஷ்டங்கள் நீங்கிறதில்ல, கடன் தொல்லை நீங்கிறதில்ல, மேலும் பண தேவையுடையவங்களாக தான் நாங்கள் இருக்கோம், பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது, அமல் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. அதாவது ஒரு பக்கம் நம்ம தப்பு பண்ணிக்கிட்டே இருப்போம், இன்னொரு பக்கம் அதை சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். எந்த பக்கம் எந்த இடத்துல தப்பு நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சாதான் அதை சரி செய்ய முடியும். இப்போது ஒரு குடம் ஓட்டையாக இருக்குது அப்படின்னா அதில் நம்ம தண்ணி பிடிக்கும்போது, நம்ம தண்ணியை நிறச்சிக்கிட்டே இருக்கும்போது அது கீழே போயிட்டு தான் இருக்கும். எந்த பக்கம் ஓட்டை இருக்குதோ முதல்ல அதை அடைக்கணும். அது மாதிரி தான் இந்த ஒரு அமலும். முதல்ல உங்களோட வாழ்க்கையில் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் சரியாக செய்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தாராளமாக கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு தாராளமாக கொடுங்க. அப்போ தான் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். முடிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாவும் முடிஞ்சு வச்சுக்குவான். அல்லாவே சொல்கிறானே, அதனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த பதிவை கேட்டதுலேருந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது, ஒரு நாளாவது நீங்கள் ஒரு நபர் பசியாரக்கூடிய உணவு வாங்கி கொடுங்க, அல்லது அவருடைய பசியை போக்குற அளவுக்கு பணத்தை கையில் கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா உங்களுக்கு அதனுடைய ரிசுக்கை பன்மடங்காக பெருக்கி தருவான். நீங்கள் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்குள்ளே 700 ரூபா அல்லாஹ் தாலா உங்கள் கையில் தருவான். அந்த அளவு சதக்காவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சதக்காவினுடைய அருமை நமக்கு இரு உலகிலுமே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு உலகத்துக்கு மட்டுமா தான் இருக்கும். ஆனால் சதக்காவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு உலகத்துலேயுமே நமக்கு பலன், அதிகமான பலன், நம்ம நினச்சி பார்க்காத பலன் கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டதுலேருந்து எல்லோருமே சதக்காவை தொடங்குங்க. அதிக அளவு தர்மம் செய்யுங்க. அதிக அளவு உங்களுடைய குடும்பத்திலேருந்து முதல்ல அதை தொடங்குங்க. அதை தான் ரசூல்லாவும் அல்லாவும் விரும்புகிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹாலா நமக்கு கொடுத்ததிலிருந்து அதிகமாக தர்மம் செய்யக்கூடிய நல்ல குணத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.